Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எனது ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி கூறிக்கொள்கின்றேன். எம்மிடம் நேரடியாகவோ ஃபோன் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ ஜாதகம் பார்த்த அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கனவுகள் பற்றி ஜோதிடம் கூறக்கூடிய சில உண்மைகள், அடிப்படை உண்மைகளை பார்க்க இருக்கின்றோம். ஒருவருடைய ஜாதகத்தில் 12ஆம் வீடு என்பது ஒருவரின் கனவுகள் பற்றிய காட்டக்கூடிய ஸ்தானமாகும். 12ஆம் வீட்டை நாம் தூக்கம், ஸ்லீப்பிங் ஸ்தானமாக நாம் சொல்கின்றோம். அந்த 12ஆம் வீடு கனவுகள் பற்றி காட்டக்கூடிய ஸ்தானமாகும். அதே போல ஒரு ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு 3வது வீடு, 7வது வீடு, 9ஆம் வீடு ஆகிய வீடுகள் மற்றும் அதன் அதிபதிகள் தோன்றக்கூடிய கனவுகளுக்கு முக்கிய பங்காற்றக்கூடிய வீடுகளாகவும் அதன் அதிபதிகளாகவும் உள்ளனர். அதாவது விளக்கமாக பார்க்கலாம். இந்த 12ஆம் வீட்டிலிருந்து 10வது ஸ்தானம், அதாவது லக்னத்திற்கு 9ஆம் ஸ்தானம், 12ஆம் வீட்டிற்கு செயல் ஸ்தானம், கர்மஸ்தானம். 12ஆம் வீட்டிலிருந்து 10வது ஸ்தானமாக இருக்கக்கூடிய லக்னத்திற்கு 9ஆம் வீடாக இருக்கக்கூடிய அதன் அதிபதியும் கனவில் தோன்றக்கூடிய பொதுவான செயல்களுக்கு காரணமாக திகழ்கின்றனர். அதிலும் குறிப்பாக கனவில் தோன்றக்கூடிய தெய்வீக செயல்களுக்கு அதிபதியாக இருக்கின்றார் லக்னத்திற்கு 9ஆம் வீட்டின் அதிபதி, லக்னத்திற்கு 9ஆம் வீடும். அதே போல தெய்வத்தால் சுட்டிக்காட்டப்படும் புனிதமான கனவுகளுக்கும் இவரையே நம் அதிபதியாக எடுத்து நம் அந்த கனவிற்கான காரணத்தை நாம் பார்க்க வேண்டும், அல்லது அந்த கனவை பற்றி பார்க்க வேண்டும். அடுத்ததாக 12ஆம் இடத்திலிருந்து, 12ஆம் வீட்டிலிருந்து 4ஆம் ஸ்தானம், அதாவது லக்னத்திற்கு 3ஆம் வீடு, அதன் அதிபதி கனவில் தோன்றும் நன்மையான சுகமான விஷயங்களுக்கு அதிபதியாக இருக்கின்றார். அதே நேரத்தில் கனவில் வரக்கூடிய பிரச்சனைக்குரிய விஷயங்களுக்கும் இவரே அதிபதியாக இருக்கின்றார். அந்த 3ஆம் வீடே அதிபதியாக திகழ்கின்றது. கனவில் தோன்றக்கூடிய உறவுகள் சார்ந்த விஷயங்களுக்கும் இந்த மூன்றாம் வீட்டின் அதிபதியை வைத்து நாம் காரணம் தேட வேண்டும். அதே போல 12வது இடத்திலிருந்து 8வது ஸ்தானம், அதாவது லக்னத்திற்கு 7ஆம் வீடு, அதன் அதிபதி கனவில் தோன்றக்கூடிய சுக துக்கங்கள் அனைத்து விஷயங்களுக்கும் அதிபதியாகவும் வீடாகவும் திகழ்கின்றது. 12ஆம் வீட்டிலிருந்து 8வது ஸ்தானம் என்பது லக்னத்திற்கு 7வது ஸ்தானமாகவும் அமைகின்றது. அதனால இந்த ஸ்தானம் ரொம்ப முக்கியமானது கனவுக்கு. ஏன்னா பெரும்பாலும் இந்த 20லிருந்து 40 வயதுக்குள்ள வரக்கூடிய கனவுகளில், 35 வயதுக்குள்ள வரக்கூடிய கனவுகளில் இந்த காதல் காமம் சார்ந்த கனவுகள் அதிகமாக இருக்கும்.
இந்த 7ஆம் வீடு, லக்னத்திற்கு 7ஆம் வீடு காமஸ்தானமாக இருப்பதால், 12ஆம் வீட்டிலிருந்து 8வது ஸ்தானமாகவும் இருப்பதால் காதல் காமம் சார்ந்த விஷயங்களுக்கும், அதே போல் அதில் ஏற்படக்கூடிய கனவுகள், துக்கங்கள், சுகங்கள் போன்றவற்றிற்கும் இந்த 7ஆம் வீடு முக்கிய பங்காற்றக்கூடியதாக அமைகின்றது. அடுத்ததாக கனவு தோன்றக்கூடிய அன்றைய தினத்தின் கோச்சார நிலை என்பது ரொம்ப மிக முக்கியம். அதாவது கனவு ஏற்பட்ட அந்த ஜாதகரின் அன்றைய தினத்தின் கோச்சார கிரகநிலை அவரது சந்திரனிலிருந்து எப்படி இருக்கிறது என்பது முக்கியம். அது அவருடைய பிறப்பு ஜாதகம், ஜென்ம ஜாதகத்தின் நிலையையும் சேர்த்து இணைத்து பார்க்க வேண்டும் அவருடைய கனவு பற்றிய தெரிந்து கொள்வதற்கு. அத்தோடு தூங்கச் சென்ற நேரம், சூரியன் உதயமாகும் நேரம் சில சமயங்களில் தேவைப்படலாம். பெரும்பாலும் அந்த ஜாதகரின் கோச்சார நிலையும் அந்த ஜாதகத்தின் நிலையும் சேர்த்து வைத்து நாம் அந்த கனவினுடைய தன்மை பற்றி பார்க்கலாம். பொதுவாக சுப கிரகங்கள் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான், சுக்கிர பகவான், வளர்பிறை சந்திரன் போன்றவர்கள் இந்த கனவினுடைய கோச்சார நிலைகளில் அல்லது ஜாதக நிலையில் நான் சொன்ன 9, 3, 7 போன்ற ஸ்தானங்களோடு தொடர்பு ஏற்பட்டு அவர்கள் ஜாதகத்தில் சுப கிரகங்களாகவும் இந்த குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் போன்றவை இருந்து, அல்லது வேற ஏதாவது சுபகிரகங்கள் இருந்தாலும் அந்த கோச்சார ரீதியாக குருவும் சுக்கிரனும் வளர்பிறை சந்திரனும் பலமாக இருந்தால் சுப கனவுகளாக அவை தோன்றும். குரு பார்வை பெற்றால் கோச்சார நிலையில் குருவுடைய பார்வை சந்திரனுக்கு பட்டாலோ அல்லது லக்னத்தின் மீது பட்டாலோ அந்த கனவுகள் என்பது தெய்வீக கனவுகளோடு சம்பந்தப்படும். அதே போல் 9ஆம் வீட்டின் மீதோ 9ஆம் வீட்டின் அதிபதி மீது குருவினுடைய பார்வைப்பட்டு அன்றைய தினம் கனவு தோன்றினாலும் அது தெய்வீக சம்பந்தப்பட்ட புனித சம்பந்தப்பட்ட கனவாக சில பேருக்கு, நிறைய பேருக்கு ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு கனவுல தான் கடவுளும் குருவும் சுட்டி காட்டுவாங்க. இப்படி போகணும், இப்படி வரணுங்கிறதோ, அறிவுரை சொல்கிறதோ, அல்லது வந்து நாளைக்கு நடக்க போகிறத வந்து சொல்லி காமிச்சுக்கிறதோ, இதெல்லாமே கனவில் நிறைய நடக்கும். அதனால் 9ஆம் வீடு என்பது இப்போ நான் சொன்னது போல் வளர்பிறை சந்திரன், குரு, சுக்கிரனோடு தொடர்பு ஏற்பட்டு ஜாதகத்திலும் சுபகிரகங்களோடு தொடர்பு ஏற்பட்டு இருக்கும்போது அது தெய்வீகமான புனிதமான கனவுகளை உண்டாக்கும். அதே போல் அசுபகிரகங்களுடைய தொடர்பும், அதே போல் ராகு போன்ற சனி பகவான், செவ்வாய் பகவான் போன்ற கிரகங்களுடைய தொடர்போடு இந்த 3, 7 ஸ்தானங்களும் சம்பந்தப்படும் போது அது அசுப கனவுகளாக ஏற்படும். சில பேருக்கு அமானுஷ்யமான கனவுகள் கூட ஏற்படுவதற்கு காரணம் நிஜத்தில் நடக்க வாய்ப்பே இல்லாத கனவுகள், விஷயங்கள் கூட கனவில் தோன்றுவதற்கான காரணம் இந்த ராகுனுடைய தொடர்பு மிக அதிகம். இப்படி நிறைய சொல்லலாம். ஒவ்வொரு கனவுக்கும் பர்டிகுலராக நம்ம பார்த்து அதற்குரிய பலனை நம்ம சொல்ல வேண்டி வரும் தேவைப்படும் போது. பட் பொதுவாக பார்க்கும்போது கனவினுடைய தன்மை பற்றி ஜோதிடம் கூறக்கூடிய அடிப்படை உண்மைகளை நாம் இந்த பதிவில் பார்த்தோம். தொடர்ந்து எமது ஜோதிட பதிவுகளுக்கு ஒத்துழைப்பு தந்து வரக்கூடிய நண்பர்களுக்கும் ஜோதிட ஞானம் தர வரக்கூடிய இறைவனுக்கும் நன்றி கூறி இந்த அளவில் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.